சாமி, வீட்டில் என்னை ஒன்றும் சொல்லாத சாமி. பொண்டாட்டி வந்து காலையில் வெள்ளத்தில் மீன் பிடிக்க போயிடுது, கொக்கு பிடிக்க போக, குருவி பிடிக்க போக. அப்போ கொக்கு குருவி இதெல்லாம் பிடிக்கக்கூடாது சாமி. ஆர்டர் போட்டாங்க, துப்பாக்கியெல்லாம் வாங்கிட்டாங்க. விழுவாரெலாம் அடிக்கக்கூடாது, பச்சையெல்லாம் கொல்லக்கூடாது சாமி. சாமி, எந்த தொழிலும் தப்பு இல்லை சாமி. மீன் பிடிக்கிற தொழில் தப்பு கிடையாது. காலையில் வீட்டில் இருந்து சும்மா ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டோம்னா உடம்பு நல்லா இருக்கும் சாமி, குடும்பத்துக்கு நல்லது. நீங்கள் வந்து பிள்ளைங்களை வந்து அங்கே பண்ணாத, இது பண்ணாத, அதை செய்யாத, இது செய்யாதுன்னு சொல்லி இந்த பிள்ளைங்களை மிரட்டி மிரட்டி வச்சீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் சாமி இருக்கும். பிள்ளைங்களை அது இஷ்டத்துக்கு போக சொல்லு சாமி, அது விருப்பத்துக்கு வாழ சொல்லு சாமி. அது எங்கேயாச்சும் முட்டி மோதி வந்து வீட்டுக்கு வந்தால் தான் வாழ்க்கையோட தத்துவம் தெரியும் சாமி. அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை செய்யாத, இதை செய்யாதன்னு சொல்லி நீ வந்து பிள்ளைங்களை போய் அரட்டி வச்சீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே படுத்து.